இன்றைக்கி வெந்நீர் போடுறேன் பாருங்கள். காலையில் வெளியில் அடுப்பு பற்ற வச்சு இது வேஸ்ட்டான பேப்பர் இதெல்லாம் போட்டு இந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பாருங்கள். இதோ நாராயணா, நம்ம இன்னைக்கு இந்த பாருங்க இறக்கி வச்சுட்டேன் வெந்நீர் குளிக்கிறதுக்கு. இதோ இங்கே பாருங்க, இன்றைக்கி வந்து கொத்தமல்லி துவையல் செய்கிறோமா, அது எப்படின்னு பார்க்குறோம். இந்த பாருங்க, ஒரே அஞ்சே நிமிஷம்தான். இந்த பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு கட்டி கொடுக்கதாம்மா. இந்த போட்டாச்சா? இந்த பாருங்க, அதுக்கான தேவையான பொருட்கள். இந்த அதுக்கான தேவையான பொருட்கள் இங்கே பாருங்க. உளுந்தம்பருப்பு, இந்த காஞ்ச வத்தல் மிளகாய், பெருங்காயத்துண்டு, புளி கோது எல்லாம் எடுத்துட்டு புளியை போடுறோம். இந்த பாருங்க தேங்காய், அப்புறம் இங்கே பாருங்களேன் நாராயணா, இந்த பாருங்க மல்லித்தழை கழுவி இந்த பாருங்க வச்சுருக்கேன். அப்புறமேலுங்க அதுக்கு பாருங்க கடுகு, வந்து தேவைக்கிற உப்பு. இப்போ இங்கே பாருங்க இதை நாராயணா, இந்த பாருங்க இந்த இது ஊற்றிட்டேன் எண்ணெயை. இதை போட்டு வறுத்துக்கிறோம். நல்லா செவக்க வறுக்கணுமா. இதோட நீங்கள் பெருங்காயமும் கூட போட்டுக்கலாம். ஒவ்வொன்றுக்கா ஒவ்வொரு நேரம் அதுங்க வேண்டியதில்லை. இதோ பெருங்காயத்தையும் இந்த பெருங்காயத்துண்டு இருக்குல்லம்மா, இதையும் போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, இது வறுபட்டுரும். தூளாக பெருங்காயம் இல்லாட்டி தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வத்தல் மிளகாய் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, அப்புறமேல இந்த பாருங்க நான் அம்மியில் வச்சு அரைச்சி காட்டுறேன். இந்த பாருங்க கடுகு இருக்குல்ல, இதையும் இந்த பாருங்க கடுகு கடுகும் போட்டுறேன் பாருங்க. இது பொரிஞ்சிடும். ஒவ்வொன்றா தனித்தனியாக இருந்தால் லேட்டாகும் காலையில். அதை வச்சு தான் நாங்கள் வந்து வீடியோவே போட முடிய மாட்டேங்குது, நான் டைம் இருக்க மாட்டேங்குது. இந்த பாருங்க, இதை நல்லா வணக்கிட்டு இந்த பெருங்காயமும் இதுனிடும். இல்லை தனியாக கூட நீங்கள் பெருங்காயத்தை இந்த கட்டி பெருங்காயத்தை இங்கே பாருங்க பொரியிற சத்தம் கேட்குதுங்களா? இந்த தேங்காயை வணக்கணும்னு அவசியம் இல்லை, வேணாலும் நீங்கள் வணக்கிக்கலாம். இந்த இதை பாருங்கள், இதை பாருங்க பெருங்காயமும் இங்கே பாருங்க நல்லா இதாகிடுச்சு. இல்லை தூளாக இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க தலையை இப்போ வணக்கிட்டு இந்த பாருங்க அலசி புளிஞ்சு வச்சுருக்கேன் தலை, இதை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ உங்களுக்கு துவையல் அரைச்சி இதை காட்டுறேன் பாருங்க. நல்லா வணங்கிடணும் இதை மட்டும். இல்லையா கம்மியாக வந்துட்டுங்களா? இதோட தேங்காய் நான் வரேன்.
இந்த பாருங்க, இதோ தேங்காய் புளி எல்லாமே இதிலே சேர்த்துறேன். கம்மியாகிடுச்சுங்களா? ஒரு வணக்கம் வணக்கலாம். நமக்கு நேரமே இருக்க மாட்டேங்குது வேற. இந்த பாருங்க, தேங்காய் புளி எல்லாம் ஒரு வணக்கம் வணக்கியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு அரைச்சிட்டு உப்பு போடுறேன். இன்னும் இதில் உப்பு சேர்க்கலாமா? இந்த உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு நாராயணா. இந்த பாருங்க, உப்பு தேவைக்கேற்ப உப்பு பாருங்கள். இந்த பாருங்க, அம்மியில் வச்சு அரைச்சி வலிச்சிட்டு உங்களுக்கு இந்த பாருங்க கொஞ்சம் ஆறட்டும். அவசரம்தான் எங்களுக்கு எப்போ பார்த்தாலும். அந்த தண்ணியை திரும்ப அந்த தண்ணி பாருங்க, வெந்நீர் குளிக்கிறதுக்கு இந்த அந்த வெந்நீர் போட்டிருக்கோம். இந்த பாருங்க, அரைச்சிட்டு காட்டுறேன். நாராயணா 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 அப்பனே நாராயணா. அப்புறம் வலிச்சிட்டு காட்டுறேம்மா. ம் நாராயணா. எங்கே பாரும்மா துவையில எங்கே பாருங்க, வலிச்சாச்சுமா. வந்து இந்த அம்மியில் வச்சு அரைச்சி வலிச்சாச்சு. இது வந்து நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் நாராயணா வந்து உங்களுக்கு வந்து இது லெமன் சாதம் எல்லாத்தையுமே இது இதெல்லாம் ஜீரண சக்தியை கொடுக்கறது, நல்லா ஆரோக்கியமானது, செரிமான சக்தியை கொடுக்கும். உங்களுக்கு வந்து இந்த இரத்த சோகையெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சரி செய்யும். அப்புறமேல அஜீரணத்தையே போக்கும். நல்ல ரத்த ஓட்டமும் இருக்குமா. இதில் கால்சியமும் இருக்குது, எல்லாம் சத்துமே இருக்குது. டெய்லி நீங்கள் ஒரு வாரத்தில் ரெண்டு ட்ரிப்புனாச்சும் நீங்கள் வந்து நாங்கள் வந்துங்கம்மா இந்த பாருங்க நாட்டு தழை தான் வாங்கி அரைச்சோம், மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டா எவ்வளோ சேர்த்துக்கிறோம் அவ்வளோ உடம்புக்கு நல்லதுமா. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.